வணக்கம், நான் subava_veerapandian. அன்று திப்பு சுல்தானின் திருமண நாள். அவனுடைய தந்தை ஐதர் அலி, மகனே, உன்னுடைய திருமண நாளில் உனக்கு என்ன பரிசு வேண்டும் கேள், எதுவாக இருந்தாலும் தருகிறேன் என்றார். திப்பு சுல்தான் சொன்னார், நமக்கு எல்லாம் இருக்கிறது, இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும், ஒன்றும் வேண்டாம் என்றார். இல்லை மகனே, ஏதேனும் ஒன்றையாவது நீ ஆசையாக கேள், நான் தருகிறேன் என்றபோது திப்பு சுல்தான் சொன்னார், அப்படியானால் எனக்கென்று தனியாக ஒரு நூலகம் அமைத்துக் கொடுங்கள் என்றார். திப்பு சுல்தான் மிகச்சிறந்த படிப்பாளி, பல்வேறு மொழிகளையும் அறிந்தவர், எல்லா மதங்களையும் மதித்தவர். 1791ஆம் ஆண்டு சிருங்கேரி சாரதா பீடத்துக்கு சொந்தமான அந்த கோயில் இடிக்கப்பட்டு மராட்டிய மன்னர்களால் செல்வங்களெல்லாம் எடுத்துச் செல்லப்பட்ட போது சிருங்கேரி மடத்துக்கு எல்லா செல்வங்களையும் தன் நிதியிலிருந்து கொடுத்தவர் திப்பு சுல்தான் தான்.